அதாவது அமெரிக்கா ஒரு பக்கம், சைனா, இந்தியா, ரஷ்யா இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படின்னு தான் ஒரு விஷயம். ஒரு மாதங்களாவே இந்த விஷயம் ஒரு மாதிரி போயிட்டே இருக்கு. இது எப்போல இருந்துன்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்தியாவை தொட்டத்துக்கெல்லாம் நச்சரிச்சுக்கிட்டே இருந்தார் ரொம்ப நாளா. அது ஏன்னா இவர் இருக்கிறதுலே இவர் தான் பெரிய ஆளு அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல தொட்டத்துக்கெல்லாம் நச்சரிச்சுட்டே இருந்தா இவங்க அடிப்பணிஞ்சு வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த ட்ரம்ப் வந்து கிரியேட் பண்ணிக்கிட்டே இருந்தார். ஆனா இந்தியா வந்து அதுக்கு கொஞ்சமா அசராம, ஓகே நீ பண்ணிக்கிட்டே இருக்கியா, நீ பண்ணிக்கிட்டே இரு, நான் உங்ககிட்ட வர முடியாதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸா இருந்த ரஷ்யா கூட இன்னும் க்ளோஸ் ஆனாங்க. சைனா வந்து நம்ம எதிரியா இருந்தார், பிசினஸ் அவங்க கூட கொஞ்சம் க்ளோஸ் ஆனதும் இவருக்கு பொறுக்கலை. அது மூலமா நிறைய விஷயங்களை பண்ணாரு. பிளஸ் இப்போ வந்து அமெரிக்காவில இருந்து நெகோசியேட்ஸ் பண்றதுக்கான அவங்களுடைய மேல் அதிகாரிகள் மற்றும் டெலிகேட்ஸ் எல்லாம் இந்தியா வந்து வந்திருக்காங்க. அதை பத்தின டீட்டெயில்ஸ் நம்ம இப்போ பார்ப்போம். Welcome to Thivakar Info. Donald Trump அவர்கள் வந்து ஒரு சர்வாதிகாரி அப்படிங்கிற மாதிரி எல்லா நாடுகளுக்கும் ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. சர்வாதிகாரி மாதிரியும் இருக்காரு, திரும்ப ஏதாவது பிரச்சனை வந்தால் திரும்பவும் கீழே அடிபணிஞ்சும் போறாரு. அவர் ஆக்சுவலாக அவரை பத்தி நமக்கு இன்னும் சரியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல. என்னன்னா இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்தியா கிட்ட 50% டேரிஃப் போடுவேன், நீங்க இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டேரிஃப் அமலுக்கு கொண்டு வந்தார். இப்போ சைனா கிட்டே அந்த மாதிரி விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு. இப்போ திரும்பவும் இந்தியா கிட்ட வந்து நீங்க இதெல்லாம் எங்க கிட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க, எங்க கிட்ட வியாபாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. நீங்க ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குறதை நிறுத்துங்க, ஆயுதங்கள் வாங்குறதை நிறுத்துங்க, இந்த விஷயமும் சொல்லிட்டு இருக்காரு. இப்ப ஆக மொத்தத்துல அவருக்கு ட்ரம்ப் அவர்களுக்கு என்ன பண்ணணும்னா, ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் எந்த உறவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவருடைய திங்கிங். அதுக்கேற்ற மாதிரி தான் பிளான் பண்ணி எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. அங்க இருந்து மினிஸ்டர்ஸ் எல்லாம் வந்து அமெரிக்கா கூப்பிட்டு இருந்தாரு. அதுக்கு முன்னாடியே இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, அமெரிக்காவில இருந்து நிறைய நிறைய பேச்சுவார்த்தைக்காக நெகோசியேட்ஸ் எல்லாம் நிறைய பேர் அமைச்சிருக்காங்க. பிளஸ் அமெரிக்கா சம்பந்தப்பட்ட டெலிகேட்ஸும் அங்க போயிருக்காங்க. அது எதற்காக அங்க போயிருக்காங்கன்னா, ஆல்ரெடி அமெரிக்கா பொருட்களுக்கு நம்ம வந்து நிறைய பர்சன்டேஜ் வரி போட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வச்சுதான் ஆல்ரெடி இந்த விஷயத்த பேசிக்கிட்டே இருக்காரு. அவர் ஃபர்ஸ்ட் 50% டேரிஃப் போறதுக்கு காரணமும் இது ஒரு விஷயமா சொன்னார். அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு வர பொருட்கள்லாம் இந்தியா வந்து பல விதமான வரியை நிறைய போட்டுட்டு இருக்காங்க, அதனாலதான் அந்த வரியை நான் போடுறேன் அப்படின்னு சொன்னாரு. இப்ப அந்த வரியை குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவில உற்பத்தி ஆகிற பொருளை இந்தியாவுல கொடுத்து வியாபாரத்துக்கு கொடுங்க அப்படிங்கிற விஷயத்தையும் கொண்டு வராரு. அப்படி என்னன்னா, இப்போ அங்க உள்ள தக்காளி, அங்கே உள்ள வெங்காயம் அந்த அது எல்லா பொருளையுமே இங்கே கொண்டு வந்து, அதாவது என்ன அது மாதிரி என்ன பொருள்னா, அது வந்து நம்ம ஹைபிரிட் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரியான விதைகள் அங்கெல்லாம் அங்கே உள்ளது. அது மாதிரி பொருளை இங்கே கொடுத்து இங்கே வித்து கொடுங்க, எனக்கு சேல்ஸ்க்கு அனுமதிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னா இங்கே உள்ளவங்க விவசாயிகள் வந்து ஆல்ரெடி பாதிக்கப்படும். இது மோடி அவர்கள் ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தார், இந்திய விவசாயிகளுக்கு எந்த பாதிப்பும் வராத மாதிரி நாங்கள் எப்பவுமே அந்த விஷயத்தை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தாரு. திரும்பவும் அதே விஷயத்தை கேட்டு தான் திரும்பவும் அவங்க வந்து இங்கே வந்திருக்காங்க. இது எப்படி பார்க்கப்படுதுன்னா, கொஞ்சம் கீழே இறங்கி வந்திருக்காருன்னே சொல்லலாம். ட்ரம்ப் அவர்கள் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு நீ அடங்கு அடங்குன்னாரு, அடங்கலை. இப்போ அவராகவே கீழே இறங்கி வந்து எங்களுக்கு இந்த விஷயத்த பண்ணி கொடுங்க. நான் தான் ஆல்ரெடி ஒரு போன வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல, மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து இந்தியாவில் அதிகமாக இருக்காங்க, அதனால அவர் வந்து பிஸ்னஸை க்ரோத் கொண்டு வர இது மாதிரி விஷயங்களை பண்றாரு. இது மாதிரி பொருட்கள் வந்து அமெரிக்காவில் உள்ள பொருட்கள் வந்து நம்ம வாங்கி விற்பனைக்கு கொடுத்தோம்னா இங்கே உள்ள விவசாயிகள் வந்து பெரிய பாதிப்படைவாங்க. ஏன்னா அங்கே உள்ள பொருட்கள் எப்படிப்பட்ட பொருட்கள்னு நமக்கு இன்னும் தெரியாது. ஏன்னா நம்ம தக்காளி வெங்காயம் நம்ம எல்லாமே நம்ம பயிரிட்டு நம்ம ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்கோம், ஓகேங்களா. அவங்க பாதிப்படைவாங்க. ஆனா அவங்க கொடுக்குற பொருளை நம்ம உற்பத்தி பண்ணி அது சாப்பிட்டோம்னா நமக்கு உடல்ல என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரும் நமக்கு தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது அதுக்கு அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய இதை அனுமதிச்சாங்கன்னா பெரிய இஷ்யூ ஆகும். இதை அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம சென்ட்ரல் கவர்மெண்டே சொல்லிட்டாங்க. ஆனா அதை புஷ் பண்ற விதமா இப்போ மோடி அவர்கள் வந்து இந்த விஷயத்தை எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்டுட்டே இருக்காரு. இதுக்கு அது மட்டும் இல்லாம ரஷ்யா கிட்ட இருந்து ஆயுதங்களும் சரி ஆயிலும் சரி எதுவுமே நீங்க வாங்க வேண்டாம், எல்லாமே எங்கள்கிட்ட வாங்குங்க, நம்ம டீல் போட்டுக்குவோம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்தியா வந்து எப்படி பாக்குதுன்னா, அமெரிக்கா வந்து இப்போ வந்து நம்ம பல வருடங்களா நட்பு நாடு வந்து ரஷ்யா. அப்போ அவங்க என்னைக்குமே நம்ம வந்து அவங்கள கைவிட்டதில்லை, அவங்க நம்மளை கைவிட்டதில்லை. இது பல காலங்களா போயிட்டே இருக்கு. ஆனா அவன் அமெரிக்கா நம்ப முடியாது, சைனாவே நம்ப முடியாது. ஆனா ரஷ்யாவை பக்காவா நம்பலாம். அப்படி இருக்கும்போது இந்த ரிலேஷன்ஷிப்பை கண்டிப்பா கைவிட மாட்டாங்க. அவர் சொல்றதுல இந்த டேரிஃப்னா அந்த வட்டி போடுறாங்க அப்படிங்கிற சொல்றதெல்லாம் கட் பண்ண வாய்ப்பு இருக்கு. மற்ற எதையுமே ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறதான் நம்ம பார்க்கப்படுது.